காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. தாயினும் மேலாய் உந்தன் அன்பு உள்ளதே, தந்தையாக நீர் என்னில் வாழ்கின்றீரே. தாயினும் மேலாய் உந்தன் அன்பு உள்ளதே, தந்தையாக நீர் என்னில் வாழ்கின்றீரே. நீர் எந்தன் நேசர்தானே, நீர் எந்தன் நண்பர்தானே, நீர் எந்தன் நேசர்தானே, நீர் எந்தன் நண்பர்தானே, என்றென்றும் உந்தன் அன்பை என்னவென்று நான் சொல்லுவேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று.
கனவெல்லாம் என்றும் உம்மையே காண்கிறேன், நினைவெல்லாம் என்றும் உம்மையே சுற்றுதே. கனவெல்லாம் என்றும் உம்மையே காண்கிறேன், நினைவெல்லாம் என்றும் உம்மையே சுற்றுதே. நீரின்றி நானும் இல்லை, நீதானே எந்தன் எல்லை. நீரின்றி நானும் இல்லை, நீதானே எந்தன் எல்லை. என்றென்றும் எந்த நாவால் உம்மையே பாடிடுவேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று.
Thank you. Okay, பயப்படாதீங்க, அவ்வளோதான் முடிய போகுது. பக்கத்தில் சொல்லுங்க, பயப்படாத அப்படி சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க, பயப்படாதீங்க, அவ்வளோதான் மீட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படி சொல்லுங்க. ரைட், இப்போ நம்ம ஒரு ஒரு பாட்டு நம்மளா சேர்ந்து பாடி அப்படி முடிச்சிடலாமா? ஆ ஒரு ஒரு தெரிஞ்ச பாட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து பாடுவோம். அதுக்கு முன்னாடி கவனிங்க, பைபிளில் பழைய ஏற்பாட்டில் கடவுள் அப்படின்னாலே ஒரு ஒரு ரொம்ப பயம் அப்படி மக்களுக்கு எல்லாருக்குமே எப்படி இருக்கும்னா அப்படி பயமா இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் வந்து இடி முழக்கங்களின் நடுவில் அவர் பேசுவார், அவர் பேசினாலே அப்படி ஒரு பெரிய இரைச்சல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் பழைய ஏற்பாட்டில் கடவுள் மேலே பயங்கர பயம் பயத்தோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரீமா என்ன அப்படின்னா ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கும், உடன்படிக்கை பெட்டி ஒரு மாட்டு வண்டியில வச்சு கொண்டு வரும்போது அந்த மாடு மிரண்டு பெட்டி கீழே கவுள போச்சு. அது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பிடிக்கிறதற்காக ஊசா அதை பிடிச்சாரு. அதே இடத்துல அவர் என்ன பண்ணார்னா அவர் செத்து போனார். அப்படின்னா அந்த பழைய ஏற்பாட்டுல கடவுள் அப்படின்னாலே எப்படிதான் இருக்குது, ஒரு பயம். ஆனா அப்படியே புதிய ஏற்பாடு வந்தோம் அப்படின்னா பவுல் சொல்றாரு ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல, அந்தபடியே திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நம்ம கொண்டிருக்கோம். இப்ப எத்தனை பேர் இதை உண்மையா இந்த வசனங்களை உணர்றீங்க? ஆமாப்பா, நான் வந்து ஒரு அடிமைத்தனத்தின் ஆவியை நான் பயப்படுறதுக்கு, அவரை பார்த்து பயப்படுறதுக்கு நான் ஒரு அடிமை இல்லை, நான் ஒரு பிள்ளைன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. அப்ப சேர்ந்து பாடலாமா? ஆ? என் கூட சேர்ந்து பாடுவீங்களா? உங்க அப்பான்னு கூப்பிட தான் ஆசை, உங்க அப்பான்னு கூப்பிடவா? நம்ம எல்லாரும் சேர்ந்து இணைந்து கரங்களை தட்டி பாடி கர்த்தரை மகிமைப்படுவோம். சேர்ந்து கரங்களை தட்டி பாடுவோமா? உம்ம அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்ம அப்பான்னு கூப்பிடவா, உம்ம அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்ம அம்மான்னு. என் கூட சேர்ந்து சத்தமா பாடுவீங்களா? உம்ம ஆசை, உம்ம அப்பான்னு கூப்பிடவா, உம்ம அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்ம அம்மான்னு கூப்பிடவா. கரங்களை தட்டி சேர்ந்து பாடுவோமா? கருவில் என்ன சுமந்தத பார்த்தா அம்மானு சொல்லணும், உங்க தோளில் என்ன சுமந்தத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். நீங்க சத்தமா பாடுவீங்களா? கருவில் என்ன காத்தத பார்த்தா அம்மானு சொல்லணும், உங்க தோளில் என்ன சுமப்பத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்ன கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் பார்த்தா உம்ம சொல்லணும். என்ன ஆற்றுவதும் தேற்றுவதும் பார்த்தா உம்ம அப்பான்னு சொல்லுங்களேன். என்னை கொஞ்சுவதும் என்ன கொஞ்சுவதும் கெஞ்சுவதும் பார்த்தா உம்ம அம்மான்னு சொல்லணும். என்னை ஆற்றுவதும் தேற்றுவதும் பார்த்தா உம்ம அப்பான்னு சேர்ந்து சொல்வோம். அப்பான்னு கூப்பிட ஆசை, உம்ம அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்ம அப்பான்னு கூப்பிடவா, உம்ம அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்ம அம்மான்னு கூப்பிடவா. என் கண்ணீரை துடைச்சதை பார்த்தா உம்ம அம்மான்னு சொல்லணும். என் விண்ணப்பத்தை நீங்க கேட்டதை பார்த்தா உங்களை என் அப்பான்னு சொல்லணும். என்னை ஏந்துவதும் தாங்குவதும் பார்க்கும்போது உம்ம அம்மான்னு சொல்லணும். என் மேல இரக்கமா இருக்கதை பார்க்கும்போது உங்களை அப்பான்னு சொல்லணும். சேர்ந்து கரங்களை தட்டி பாடுவோமா? என் கண்ணீரை துடைச்சதை பார்த்தா அம்மான்னு சொல்லணும். என் விண்ணப்பத்தை கேட்டதை பார்த்தா அப்பான்னு சொல்லணும். சத்தமா பாடுவீங்களா? என் கண்ணீரை சத்தமா அம்மான்னு கூப்பிடணும். அம்மான்னு சொல்லணும். என் விண்ணப்பத்தை உம்ம அப்பான்னு சொல்லுங்களேன். இப்படி கை வச்சு சொல்லுங்க. என்னை ஏந்துவதும் என்னை ஏந்துவதும் தாங்குவதும் பார்த்தா உம்ம அம்மான்னு சொல்லணும். உங்க இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா உம்ம அப்பான்னு சொல்லுங்களேன். என்னை ஏந்துவதும் என்னை ஏந்துவதும் தாங்குவதும் பார்த்தா உம்ம அம்மான்னு சொல்லணும். உங்க இரக்கத்தை உருக்கத்தை உம்ம அப்பான்னு சேர்ந்து மகிழ்ச்சியோடு சொல்லுவோமா? உம்ம அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்ம அப்பான்னு கூப்பிடவா, உம்ம அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்ம அம்மான்னு. சத்தத்தை உயர்த்தி பாடுவீங்களா? உம்ம அப்பான்னு, உம்ம அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்ம அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மானு கூப்பிடத்தான் ஆசை. உம்மை கடைசி எல்லாம் சேர்ந்து கரங்களை உயர்த்தி அவரை உயர்த்தி பாடுவோமா? பூரண அழகுள்ளவரே, பூவிலெந்தன் வாழ்க்கை அதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். சொல்லுமா, கரங்களை உயர்த்தி. பூரண அழகுள்ளவரே, பூவிலெந்தன் வாழ்க்கை அதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை. நீங்க மட்டும் சத்தத்தை உயர்த்தி பாடுவீங்களா? பூரண சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, உண்மையா சொல்லுங்க. நீரே போதும், நீரே போதும். உண்மையா அவரை பார்த்து சொல்லுங்க. மண்ணுக்காக.
காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே. ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போகிறோம். இவ்வளவு நேரம் நல்ல பாடல்களை கர்த்தரை உயர்த்தி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினோம். நல்ல சிறப்பான பண்டிகை நாட்கள், சிறப்பாக எல்லா ஆயத்தங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை எனக்குன்னு ஆண்டவர் கொடுத்த நல்ல மகிமையான ஆலயம், பல ஊர்களிலிருந்து குடும்பமாக வந்திருக்கிறோம். ஏன் ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஆலயத்தின் பண்டிகையை நான் சிறப்பாக கொண்டாட வந்திருக்கிறேன். ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணரும்படியாக இந்த மாலை வேளையில் இந்த இடத்துல நல்ல பாடல்களை கேட்டோம், கர்த்தரை மகிமைப்படுத்தினோம். ஒன்றே ஒன்று, இந்த உலக வாழ்க்கை எப்பொழுது எந்த சூழ்நிலையில் என்னைக்கு முடியும் என்று யாருக்கும் தெரியாது. ஒரு பத்து நாளைக்கு முன்பு சென்னை பட்டணத்தில் ஒரு வாலிபன் மதுபானம் அருந்திவிட்டு அவன் பிளாட்ஃபார்மில் படுத்து கிடக்கிறான். பெயிண்டர், வீட்டுக்கு அடிக்கடி போக மாட்டான். இரவில் மதுபானம் குடித்து விட்டு அந்த பிளாட்ஃபார்மில் தான் படுத்திருப்பான். ஆனால் அன்று அந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து கீழே ரோட்டில் அவன் அப்படியே உருண்டு கீழே விழுந்து விட்டான். திடீரென்று ஒரு வாலிப பிள்ளை அவ வந்த காரில் வேகமாக ரோட்டில் அவ அதிவேகத்தில் வருகிறாள். ஆனால் பக்கத்தில் கீழே ரோட்டில் இருக்கிற அந்த மதுபானம் அருந்தி இருக்கிற அந்த மனிதனை அவர் சற்று பார்க்காத நேரத்திலே அவளுடைய கார் அந்த வாலிப அந்த மனிதனுடைய தலையில ஏற்றப்பட்டு மரித்து போய்விட்டான். ஒரு கூட்டம் பாவத்தின் விளிம்பிலே ஒவ்வொரு நாளும் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம் சிற்றின்பங்களினாலே உலக பிரகாரமான ஆம் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்ல மாலை வேளையில சிறப்பாக பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே. ஒன்றே ஒன்று, நீங்களும் நானும் எந்த சூழ்நிலையில நாம் மரிப்போம் என்று தெரியாது. மரணம் ஒரு மனிதனுக்கு எப்பொழுது எந்த சூழ்நிலையில எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் மரணத்திற்கு பின்பு ஒரு வாழ்க்கை உண்டு. அழியாத நித்திய ஜீவனை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற விலையேற பெற்ற ஆத்துமா, அங்கே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்தின் பதினான்காவது வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். அவன் அருமையான தம்பி ஒரு கேள்வி கேட்டான். ஆண்டவர் தன் தன் சாயலிலே படைத்த மனுக்குலத்தை பார்த்து முதல் முதலாக படைத்த ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்தில் வைத்து அவர்களை அழகு பார்த்த ஆண்டவர் ஒரு காலகட்டத்திலே அவர்கள் கேட்கக்கூடாத சத்தத்தை கேட்டார்கள். ஆண்டவருக்கு மறைவான ஒளிந்து கொண்டார்கள். அப்பொழுது அந்த ஆதாம் ஏவாளை பார்த்து கர்த்தர் கேட்கிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? இந்த இரவிலே உங்களையும் என்னையும் ஆலயத்திலே நல்ல ஆடைகளோடு குடும்பமாய் மகிழ்ச்சியோடு இருக்கிறோமே, என் வாழ்க்கை எங்கே நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? நான் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன்? யோ யோவான் பதினான்காம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போயிருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணும்படியாக அவர் சென்றிருக்கிறார். அந்த ஸ்தலத்தை பெற்றுக்கொள்ள நீங்களும் நானும் ஆயத்தமா? நல்ல பண்டிகைகளை கொண்டாடுகிறோம், நல்லது. சிறப்பாக கொண்டாடுகிறோம், நல்லது. ஆனால் எல்லாவற்றையும் விட உங்களுடைய என்னுடைய ஆத்துமா விலையேற பெற்றது. இன்று உன் ஜீவன் போனால் எங்கு சென்றிடுவாய்? சற்று சிந்திப்போம். ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலகத்திலே நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார், நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல ஆஸ்தியை கொடுத்திருக்கிறார், நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். என் ஓட்டம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? அன்றைக்கு அந்த ஆதாம் ஏவாளை பார்த்து, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? ஆலயத்திற்குள் வரும்போது வேதாகமத்தை தூக்கி வருகிறோம், ஆலயத்திற்குள் கர்த்தரை ஆராதிக்கிறோம், நல்லது. ஆறு நாட்கள் உலகத்திற்குள் கடந்து செல்லும் போது என் வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? ஒரு அர்ப்பணிப்போடு, ஆண்டவரே என் அந்தரங்க வாழ்க்கை, என்னுடைய சிந்தை, என்னுடைய எண்ணம், என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? இன்று உன் ஜீவன் போனால் எங்கு செல்ல போகிறோம்? அப்படியே கண்களை மூடி சொல்லுவோம், இன்று உன் ஜீவன் போனால் எங்கு நீ சென்றிடுவா, இன்று உன் ஜீவன் போனால் எங்கு நீ சென்றிடுவா? இந்த வேளை சிந்தனை செய், இயேசுனை அழைக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சிந்திப்போம். இந்த வேளை சிந்தனை செய், இயேசுனை அழைக்கிறாரே. உன்னத தேவன் உன்னை அழைக்கிறார், நம்பியே வந்திடுவார், நம்பியே உங்களுக்காக எனக்காக அவர் சிலுவையிலே கொல்கதா மலையிலே விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தினது ஒரே ஒரு நோக்கம், நீங்களும் நானும் அழிவில்லாத ரத்திய ராஜ்யத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக. சுமந்தே
நமக்காயவர் மரித்தாரே.
தம்மிடம் வருபவரை, தம்மிடம் வருபவரை இயேசு தள்ளிடவே மாட்டார். சொல்வோம், தம்மிடம் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் பாவத்தை வெறுக்கிறார், பாவியை நேசிக்கிறார். இன்றைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். என் வாழ்க்கை ஆண்டவருக்கு அன்பு கரம் விரித்தவராய் இயேசு உங்க வாழ்க்கையை அழைக்கிறவராய் இருக்கிறார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்களாய்
அன்பு கரம் விரித்தவராய் இயேசுனை அழைக்கிறாரே. உன்னத தேவன் உன்னை அழைக்கிறார், நம்பி வந்திடுவார், நம்பியே வந்திடுவார்.
அந்த சிலுவையை நோக்கி, எனக்காக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினாரே,
சிலுவை அவர் மரித்தாரே. சிலுவை சுமந்தே
உனக்காயவர்.
மரித்தாரே.
நீங்களும் நானும் உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் செய்கிற ஒவ்வொரு அணு அணுவான தவறுதலுக்காக இயேசுவின் உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் அவர் அந்த கேடு அடைந்தார். தலைகளிலே முற்கிரீடம், விலாவிலே ஈட்டிகள், கால்களிலும் கைகளிலும் ஆணிகள் கடாவப்பட்டது. ஏன்?
எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படவும், எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். நம்ம வாழ்க்கையை சற்று சீர் தூக்கி பார்ப்போம். இன்னும் என் வாழ்க்கையில் அந்தரங்க பாவங்கள், துணிகரமான பாவங்கள், தெய்வ பயமில்லாத பாவங்கள் எத்தனையோ இருக்கும் என்றால், இந்த ஆலய பிரதிஷ்டை பண்டிகையை கொண்டாடுகிற இந்த நாட்களிலே என் வாழ்க்கை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். தொடர்ந்து ஒரே ஒரு பாடலை, மங்கள பாடலோடு இந்த இசை நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போகிறோம். சீரேசு நாதனுக்கு ஜெயமங்கலம் என்ற பாடலை பாடின பின்பு நம்முடைய குருவானவர் வந்து ஜெபித்து இந்த இன்னிசை நிகழ்ச்சியை நிறைவு செய்வார்கள். எங்களை அன்போடு அழைத்த உங்களுடைய சேகர குருவானவர் ஐயா, அம்மா, அருமையான சபை ஊழியர் ஐயா, அவங்களுடைய குடும்பம் மற்றும் சபை கமிட்டி வந்திருந்த உங்கள் யாவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிகவும் உற்சாகமாக இவ்வளவு நேரம் இருந்து பொறுமையாக இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்க. கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. இறுதியாக சீரேசு நாதனுக்கு ஜெயமங்கலம் என்ற பாடலை அருமையான பிள்ளைகள் சேர்ந்து பாடுவார்கள். நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம்.